T N P S C group four பணியிடங்களுக்கான அறிவிப்பு தற்போது வெளியிடப்பட்டிருக்கிறது. விவரங்களுடன் இணைகிறார் நம்முடைய சிறப்பு செய்தியாளர் கீதன். கீதன், எத்தனை பணியிடங்களுக்கு அறிவிப்பு வெளியிட்டிருக்கு, என்னென்ன பணியிடங்கள் சேர்க்கப்பட்டிருக்கு இதுல?
இந்த அரசு போட்டித் தேர்வுகள் பெரிதும் எதிர்பார்க்கக்கூடிய இந்த குரூப் நான்கு குறித்த அறிவிப்பு தற்போது வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி ஜூன் ஒன்பதாம் தேதி குரூப் போர் தேர்வுகள் நடைபெறும் என்று தற்பொழுது அறிவிப்பு வெளியாகி இருக்கின்றது. பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி முதல்ல விண்ணப்பிக்கலாம் என்று தற்பொழுது அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. மொத்தம் ஆறாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி நான்கு பணியிடங்களுக்கு, குறிப்பாக கிராம நிர்வாக அலுவலர், சுருக்கெழுத்தர், தட்டச்சர் உள்ளிட்ட அந்த பணியிடங்களுக்கு இந்த தேர்வுகள் என்பது நடைபெற இருக்கின்றது. மொத்தம் முப்ப முன்னூறு மதிப்பெண்களுக்கு இந்த தேர்வுகள் என்பது, குறிப்பாக தமிழ் தகுதி தேர்வு உள்ளிட்ட அந்த முன்னூறு மதிப்பெண்களுக்கு இந்த தேர்வு என்பது நடைபெறும். கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து லட்சம் தேர்வர்கள் இதற்கு விண்ணப்பிப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இப்போ ஐந்து மாதம், வழக்கமாக மூன்று மாதம் தான் அவகாசம் கொடுப்பாங்க. இதில் ஐந்து மாதங்கள் அப்படின்ற அவகாசம் கொடுக்கப்பட்டிருக்கு. புதிதாக ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட சட்டமன்றத்தில் அறிவிக்கப்பட்ட மாதிரி மற்ற துறை சார்ந்த வேலைவாய்ப்புகள் இதெல்லாம் சேர்க்கப்பட்டிருக்கா?
ஆஹ் நிச்சயமாக, அதாவது குறிப்பாக இந்த இபி, அதே போல இந்த போக்குவரத்து துறை, பால்வளத்துறை உள்ளிட்ட அந்த பணியிடங்களிலும் இந்த டிஎன்பிஎஸ்சி தற்பொழுது அந்த தேர்வுகளை நடத்துகின்றது. தற்பொழுது முதற்கட்டமாக இந்த பணி வாரியாக எந்தெந்த பணியிடங்களுக்கு ஆட்கள் தேர்வு செய்யப்படுவார்கள் என்று அறிவிக்கப்பட்டிருக்கின்றார்கள். மேலும் இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த பணியிடங்களை காட்டிலும் வரக்கூடிய நாட்களில் இந்த பணியிடங்களுடைய எண்ணிக்கை என்பதும் அந்த காலியிடங்களுக்கு ஏற்ப அதிகரிப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றது. முதற்கட்டமாக ஆறாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி நாலு பணியிடங்கள் தற்பொழுது நிரப்பப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தாலும் இந்த எண்ணிக்கை என்பது அதிகரிக்கக்கூடும்.
குரூப் ஃபோர் பணியிடங்களுக்கான தற்போது அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. ஆறாயிரத்தி இருநூற்று நாற்பத்தி நான்கு பணியிடங்கள் முதற்கட்டமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. தகவல்களுக்கு நன்றி கீதன்.